உங்க பேர் என்ன சார்?
ஓம்குமார்.
ஓகே, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் Chennai திருவான்மியூர்லேருந்து வரேன் மேடம். நான்
ஓகே, Chennai Hair Plant பார்த்து எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஒரு ரெஃபரன்ஸில் சொன்னார் madam. Actually one of my colleague actually ரெஃபரன்ஸில் வந்தாங்க.
okay. ம்.
ஷார்ட் டியூரேஷனில் நல்ல க்ரோத் அவங்களுக்கு.
ஓகே.
அவங்க ஃபீல் பண்ணதை வச்சு தான் நான் ட்ரஸ்ட் எங்கேயுமே போய் செக் பண்ணல, டேரெக்டாக நான் வந்துட்டேன்.
ம். ஓகே. ம்.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் சப்போர்ட் ஆக்சுவலி. ரொம்ப ஒரு எங்கேயுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது எனக்கு இங்கே வந்தது.
ம்.
ஒரு ஹாப்பி மூமெண்ட் இங்கே.
ஓகே. ம்.
செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாருக்குமே நல்ல அக்காமடேஷன்லேருந்து எல்லாமே கைட் பண்ணிக்கிறாங்க. ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து ரொம்ப ஒரு கிளாரிட்டியாக என்ன பண்ண போகிறோம், ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்பை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ம். ம்.
பிஃபோர் the procedure, after ப்ரொசீஜரும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் கைடன்ஸ் எல்லாமே கிளியராக கொடுக்குறாங்க.
ஓகே, நீங்கள் சர்ஜரி எப்போ பண்ணியிருக்கீங்க?
ஏப்ரல் 2 பண்ண மேடம். ஆக்சுவலி
ஓகே, இப்போ உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்கு?
ரிசல்ட் நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும், நல்லா பார்க்குறீங்க.
ஆமாம்.
Tremendous growth actually.
ம்.
எஸ்பெஷலி எனக்கு இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பால்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
ஓகே.
அது எல்லாமே இப்போ கவர் ஆகிட்டு டு பி ஆனஸ்ட் ரொம்ப ஒரு மென்டலி ஃபிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறேன் நான் பிஃபோர் டு that.
ம். ஓகே. ஓகே, From friends உங்களுக்கு ஏதாச்சும் காம்ப்ளிமெண்ட் வந்துருச்சா? ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ்?
இல்லை, கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்குது.
ம்.
அவங்களுக்கும் ஒரு நிறைய பேர் ரெஃபரன்ஸும் கேட்குறாங்க. நானும் நிறைய பேர் ரெஃபரும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
நான் ரொம்ப ஹாப்பி மேடம்.
ம். நீங்கள் ஹாப்பியா சார் இப்போ?
ஆக்சுவலி அதான் நான் சொன்ன மாதிரி நான் mentally plus physically also very strong.
ம். Okay sir.
Appearance, end of the day appearance very matters. நான் வந்து சேல்ஸில் இருக்கிறேன்.
ம். ம்.
So appearance very matters actually.
Okay.
How we groom ourselves very important.
Okay.
So இதே மாதிரி இடத்துல எனக்கு with cheap and best service you got it.
Okay, now you are very happy.
Yeah, always.
Okay sir, thank you.
Thank you madam.